சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றார் எம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறையில் இந்த காரைக்கால் அம்மையார் அருளி செய்த
அம்மையார் அருளி செய்த 5 அற்புத திருவந்து ஐந்தாவது பாடல் திருவந்தாதி
5 அற்புத திருவந்தாதி பிறந்த மொழி. அந்த பிறந்துன்னு ஆரம்பித்து அவங்க 100 பாடல்களை பாடியிருக்காங்க.
100 பாடல்
அந்த 100 பாடல்களில் நாம் 35 பாடல்களை பாடிட்டோம்.
அதில் பாடிட்டோம். 2 பாகம் போயிடுச்சு.
இந்த அற்புத திருவந்தாதியில் அருமையாக 100 பாடல்களை கொடுத்துருக்காங்க.
101 பிள்ளைகள்
பிறந்த மொழின்னு ஆரம்பித்து பிறந்துன்னு முடிப்பாங்க. அதுதான் அந்தாதி.
அந்தாதி.
ஆரம்பிக்கிறத கொண்டு வந்து முடிக்கிறது பேர் தான் அந்தாதின்னு பேர்.
அந்தம் வந்து ஆதி வரைக்கும்.
இப்போ நம்ம மீதி பாடலை பாடுவோம். 10 பத்தாக தான் உங்களுக்கு பாடிக்கிட்டு வரேன்.
முதல்ல 25.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பதிவு 12 திருமுறைகளையும் கொண்டு வந்து சேர்க்குறோம். இதை அருமையாக கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவுகள் நல்ல முறையில் போய் சேர நீங்கள் தான் உதவணும். உங்களுடைய அன்பு ஆதரவு இருந்தால் தான் இது மென்மேலும் சிறக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே நம்ம மீதி இதுலேயும் ஒரு 10 பாடலே பாடுவோம்.
10
ஏன்னா 35 10 இப்போ 45இல் முடிச்சுக்குவோம்.
36 ஆரம்பம்.
36லேருந்து ஆரம்பிக்கிறேன். மறுவுடைய கண்ட தீர்வாசடை மேல் நாகம் தெருமென்று தேய்ந்துழலும் ஆவா உரு தளர மீது ஓடுமேல் தானதனை அஞ்சி வளருமோ பிள்ளை மதி மதியா அடலவுணர் மாமதில் மூன்று அட்ட மதியார் வளர் சடையினானை மதியாலே என்பு ஆக்கையால் இகழாது ஏத்துவரேல் இவ்வுலகில் என்பு ஆக்கையாய் பிறவார் ஈண்டு ஈண்டொலி சேர்வான எழுமதியை வாளரவம் தீண்ட சிறுகியதே போலதே பூண்டதோர்த்தார் ஏறு பாம்புடையான் மார்பில் தழைத்து இலங்கு கூர் ஏர் கார் என கொம்பு கொம்பினை ஓர் பாகத்து கொண்ட குழகன் தன்
செம்பொன்
அம்பவளமேனி அது முன்னம் செம்பொன் அணிவரையே போலும் பொடியணிந்தாள் வெள்ளி மவரையே போலும் மறித்து மறித்து மட நெஞ்சே வாயாலும் சொல்லி குறித்து தொழு தொண்டர் பாதம் குறித்து ஒருவர் கொள்ளாத திங்கள் குறுங்கண்ணி கொண்டார் மாட்டு உள்ளாதார் கூட்டம் ஒருவு ஒரு பால் உலகளந்த மாலவனாம் மற்றை ஒரு பால் உமையவளாம் என்றால் இரு பாலும் நின் உருவம் ஆகா நிறந்தெரிய மாட்டோமால் நின்னுருவே மின் உருவோ நேர்ந்து நேர்ந்து அரவம் கொள்ள சிறுகிற்றோ நீ அதனை நேர்ந்தளவே கொண்டிசைய வைத்தாயோ பேர்ந்து வலங்குழவி தாய் வளர மாட்டாதோ என்னோ இளங்குழவி திங்களிது திங்களிது சூடி சில்பலிக்கென்று ஊத்திரியேல் எங்கள் பெருமானே என்று இறந்து பொங்கொழிய வானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே தானும் அறிவான் தனக்கு தனக்கே அடியானாய் தன்னடைந்து வாழும் எனக்கே அருளவாறு என் கொள் மனக்கு இனிய சீராளன் கங்கை மணவாளன் செம்மேனி பேராளன் வானோர் பிரான் பிரானவனை நோக்கும் பெருநெறியே பேணி பிரானவன் தன் பேரருளே வேண்டி பிரானவனை எங்குற்றான் என்பீர்கள் என் போல்வார் சிந்தையினும் இங்குற்றான் காண்பார் கெளிது.
காண்பார்க்கு எளிது. சிந்தையினும் இங்குற்றான் காண்பார்க்கு எளிதுன்றாங்க. எவ்வளோ அருமையாக காரைக்கால் அம்மையார் சொல்லியிருக்காங்க பாருங்க. பிரான் அவனை நோக்கும் பெருநெறியே பேணி பிரான் அவன் தன் பேரருளே வேண்டி பிரான் அவனை எங்குற்றான் என்பீர்கள், எங்கே இருக்கிறான் அப்படின்னுவீங்க. என் போல்வார் சிந்தையினும் இங்குற்றான், நான் எங்கேயும் இல்லை, உங்கள் சிந்தையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம் சிவபெருமான்.
சிந்தையிலும் காண்பார்க்கு
எங்கே இருக்கிறான்னு நீங்கள்லாம் தேடுவீங்க, எங்கேயும் இல்லை, உங்களுடைய சிந்தையில் தான் இருக்காருன்னு. தனக்கே அடியானாய் தன் அடைந்து வாழும் எனக்கே அருளாவாறு என் கொள் மனக்கு இனிய சீராளன் கங்கை மணவாளன் செம்மேனி பேராளன் வானோர் பிரான்.
என் போல் இனிய மனவாளன்
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? 11ஆம் திருமுறைன்னு ஒன்று தெரியுமா? காரைக்கால் அம்மையார் பாடி வச்சிருக்கிற பாடல் தெரியுமா? காரைக்கால் அம்மையார்னு படம் எடுத்ததுனால நம்மளுக்கு காரைக்கால் அம்மையாரை தெரிய வந்தது.
எல்லாருக்கும் தெரியும்.
இல்லைன்னா நம்மளுக்கு அவ்வளோவா தெரிய போகிறதில்ல.
இல்லை அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அந்த ஊரில் பிறந்தவங்களுக்கு
மாம்பழம் மாம்பழ திருவிழா, மாம்பழ திருவிழா
காரைக்கால் அம்மையாருடைய தெரியும். மாங்கனி திருவிழா இன்றைக்கும் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த அந்த அம்மா பெண்களின் திலகம் அருமையாக சிவபெருமானை வேண்டி பாடி பணிஞ்சு சிவபெருமானுடைய திருவடி கீழே அமர்ந்தாங்க.
திருவருள் நிற்கிறாங்க.
திங்கள் இது சூடி சில்பலிக்கென்று ஊர் திரியேல் எங்கள் பெருமானே என்று இறந்து பொங்கொழிய வானோர் விளக்காரேல் யாம் விளக்க வல்லமே தானே அறிவான் தனக்கு.
பெருமானே என்று இறந்து பொங்கொழிய வானோர் விளக்காரேல் எங்களுக்கு வல்லமே தானே அறிவான் தனக்கு.
நேர்ந்து அரவம் கொள்ள சிறுகிற்றோ நீ அதனை ஈர்ந்தளவே கொண்டு இசைய வைத்தாயோ பேர்ந்து வளங்குழவித்தாய் வளர மாட்டாதோ என்னோ இளங்குழவி திங்கள் இது.
கொண்டு இசை தாயோ உயர்ந்து வளர்க்குழவி வளர பார்த்ததோ என்னோ இளங்குழவி இது.
எவ்வளோ எவ்வளோ பெரிய அருமையான பாடல் பார்த்தீங்களா? படிங்க, ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேளுங்க. சும்மா அப்படியே அப்படி அப்படி வாயில் வைக்கிறதுக்குள்ளே உள்ளே போய் போய் முந்து போகிற மாதிரி இருக்கும்.
ஒரு பால்
அப்படி ஒரு சொல் பொதிந்த பாடல்கள்.
ஒரு பால் உலகடந்த மாலவன் மாலவன்
ஒரு பால் உலகளந்த மாலவனும் மற்றை ஒரு பால் உமையவளாம், மற்றை ஒரு பால் உமையவளாம் என்றால் இருபாலும் நின்னுருவமாக.
என்றால் இருபாலும் நின்னுருவமாக
அதாவது திருமால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பெருமாளை சொல்கிறோம் இல்லையா, அந்த பெருமாள் யாரும் இல்லையா, சிவனுடைய ஒரு பாகம் சக்தி, அந்த சக்தி தான் பெருமாளா அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அதை அம்மாவும் சொல்கிறாங்க பாருங்க. ஒரு பால் உலகளந்த, ஒரு காலத்தில் அவன் உலக அளந்தான் திருவடியை வச்சு, ஒரு பால் உலகளந்த மாலவனாம் மற்றை ஒரு பால் உமையவளாம் என்றால் இருபாலும் நின்னுருவம், அந்த இரண்டுமே நீதாம்பா, உன்னுருவமாக நிறந்தறிய மாட்டாமல் நின்னுருவோ மின்னுருவோ நேர்ந்து.
நீதான் நேர்ந்தது.
அந்த ரெண்டுமே உள்ள பூந்து உன்னுடைய உருவமே தெரியல, மின்னுருவமாக ஆயிடுச்சு.
ஒளியாய்
இதை சொல்லும்போதே மேனி சிலுக்குது.
ஒருவா
மின்னுருவோ நேர்ந்துன்றார். மின்னலை பார்க்க முடியுமா? அதுதான் என்ன பிடிக்க முடியுமா?
அதுதான் அதுதான் அவருடைய
எப்படி பாருங்க, மின்னுருவோ நேர்ந்தது சிவபெருமான். அப்படி அதுக்கு அதையும் தாங்க முடியாது, அந்த ஜோதியை நம்மளால தாங்க முடியாது, கண்ணை வஞ்சி போகுது.
பார்க்க முடியாது, கண்ணு போயிடும்.
அவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்க. இதில் எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்க. மறித்து மட நெஞ்சே வாயாலும் சொல்லி குறித்து தொழு தொண்டர் பாதம் குறித்து ஒருவர் கொல்லாத திங்கள் குறுங்கண்ணி கொண்டார் மாட்டு உள்ளதார் கூட்டம் ஒருவு அப்படின்றாங்க.
பாதம் குறித்து ஒருவர் கொல்லாத திங்கள் திருங்கண்ணி கொண்டார் பாட்டு உள்ளதார் கூட்டமும் ஒருவர்
நீங்கள் அடியார்கள்லாம் தொழுது வணங்குங்க அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
அன்புக்கு
சிவபெருமானை நம்ம வணங்கணும். அந்த சிவபெருமானை வணங்கி வழிபாடு பண்ணுற அடியார்களையும் நம்ம வணங்கணும் அப்படின்றாங்க.
அதுக்கு
கொம்பினை ஓர் பாகத்து கொண்ட குழகன் தன் அம்பவள மேனி அது முன்னம் செம்பொன் அணிவரையே போலும் பொடி அணிந்தால் வெள்ளி மணிவரையே போலும் அரித்து.
செம்பொன் போலும் அரித்து
அழகா அந்த திருநீர் அணியறதை பற்றி சொல்கிறாங்க. ஈண்டொலி சேர் வானத்து எழுமதியை வாள் அரவம் தீண்ட
போலாதே போலதே
சிறுகியதே போலதே பூண்டதோர் தார் ஏறு பாம்புடையான் மார்பில் தழைத்து இலங்கு
மார்பில் இங்கு ஒரு ஏறு கூர் ஏறு கார் கொம்பு
கூர் ஏறு கார் என கொம்பு. அவர் இந்த கழுத்தில் பாம்பு அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறத அவங்களே சொல்லுவாங்களாம், எப்பா அந்த பாம்பெல்லாம் தூக்கி போட்டுப்பா, பயமாக இருக்குதுப்பா, உன்னை நினச்சா எந்த நேரத்தில் என்ன பண்ணிடுமோன்னு நான் பயப்படுறேன்ப்பா, பாம்பெல்லாம் தூக்கி போட்டுருப்பா அப்படின்னுவாங்களாம்.
ஏறு மாறி வச்சுட்டு வாடுதுப்பா
காரைக்கால் அம்மையார் அவர் மேலே சிவபெருமான் மேலே இருக்கிற பாம்பை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்களாம். அவர் சொல்லுவாராம், ஐயோ அவரை என்ன பண்ணிடுமோ அப்படின்னு நினச்சி பயப்படுவாங்களாம். பாருங்கள், நமக்கு ஏன்னா அதை பற்றி நினைக்கிறோமா?
அதை பற்றி நடக்குமா?
அந்த அம்மா படைச்சவரையே பார்த்து ஐயோ அவர் என்ன பண்ணிடுமோன்னு பயப்படுவாங்களாம், அந்த பாம்பெல்லாம் என்ன பண்ணிடுமோன்னு. மதியா அடல் அவுணர் மாமதில் மூன்று அட்ட மதியார் வளர் சடையினானை மதியாலே என்பு ஆக்கையால் இகழாது ஏத்துவரேல் இவ்வுலகில் எம்பு ஆக்கையை என்பு ஆக்கையாய் பிறவார் ஈண்டு.
என்ன ஏற்றுவரில் உலகில் என்பு ஆக்கையாய் பிறவார் ஈண்டு
சிவபெருமானை யாரெல்லாம் பேரை சொல்லி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் பிறவி கிடையாது, பிறவார் ஈண்டு.
மலச்சாலே மதியாலே
ஓம் நமச்சிவாயம்னு வாய் நிறைய சொல்லுங்க அப்படின்றாங்க. மறுவுடைய கண்டத்தீர் வார்சடை மேல் நாகம் தெருமென்று தேய்ந்து உழலும் ஆவா உருவான் தளர மீது ஓடுமேல் தான் அதனை அஞ்சி வளருமோ பிள்ளை மதி. அந்த தேய்பிறை மூணாம் பிறையை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை அது தேய்ந்து உழலும் ஆவா உருவான் தளர மீது ஓடுமேல் தான் அதனை அஞ்சி வளருமோ பிள்ளை மதி. மறுபடியும் அது வளர்பிறையாக மாற சிவபெருமான் அருள் பாலிச்சார்.
பாரதி
அவனுடைய நோய் நீங்கி சந்திரன் நல்லபடியாக ஆயிட்டார்.
ஆயிட்டாரு.
அவர் எடுத்து சூடிக்கினார். அதை அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. பாடல்களை பத்து பத்தாக நம்ம அனுபவித்தோம், ரசித்தோம். இதையெல்லாம் கேளுங்க. 11ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது. அதில் காரைக்கால் அம்மையார் கொடுத்து பாடியிருக்காங்க.
காரைக்கால் அம்மையார் திருவடியில்
12 திருமுறைகளையும் கேளுங்க.
கேளு.
அழகான பதிவுகள். இதையெல்லாம் கேட்கறது மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் வர்ற கெட்டதுகள்லாம் சிவபெருமானுடைய திருவருளால் விலகி ஓடும். நம்மளை தீவினை சேரா. ஞானசம்பந்தர் சொல்லி வச்சிருக்காரு. தீவினை மாளும், தீவினை அணுகாது, கிட்ட வராது அம்மாவும் சொல்கிறாங்க. இதை மாதிரி எல்லாம் சொல்கிறவங்க இந்த ஏத்துவரேல் என்பு ஆக்கையால் இகழாது ஏத்துவரேல் இவ்வுலகில் எம்பு ஆக்கையாய் பிறவார் ஈண்டு. இந்த பிறவியில் நாம் அந்த மதிசூடியை வேண்டிக்கிட்டோம்னா, அந்த சடையனை வேண்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் வராது. நம்மளை காத்து ரட்சிப்பான். ஓம் நமச்சிவாயம்னு வாய் நிறைய சொல்லுங்க.
நமச்சிவாயம்
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார் திருவடிகளை.
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.